ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம S Mart Home Applianceலேருந்து தான் இந்த வீடியோ இன்றைக்கி உங்களுக்காக நான் ஷூட் பண்ணியிருக்கேன். சாரி, ஆக்சுவலாக ஒரு ரெண்டு வாரமாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ அப்படின்றதுனால என்னால் ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுறது ப்ளஸ் வந்துட்டு வீடியோ கண்டினியூவாக என்னால் போட முடியல. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் ஓகே, கொஞ்சம் ரெக்கவரி ஆகிட்டேன். ப்ளஸ் வந்துட்டு ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்து நான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிளான் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் வந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய இந்த ஒரு ப்ராஜெக்ட், இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து ரொம்ப நாளாக நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் சஸ்பென்ஸ் வைக்காமல் நான் வந்துட்டு மேட்ரு என்ன அப்படின்ட்டு வந்துடுறேன். நம்ம S Mart Home Applianceல வந்துட்டு ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும். ஃபிஃப்டி பர்சன்டேஜில் பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருந்தோம். ஸோ அடுத்து என்னோடய ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய லெவல் பெரிய லெவல் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே யூஸ் ப யூஸ் ஆகக்கூடிய, எல்லாருக்குமே தேவைப்பட அத்தியாவசிய தேவை அப்படின்னு. ஸோ அதில் ஒன்று தான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத முறையாக நம்ம S Mart Home Applianceலேருந்து உங்களுக்காக ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபா, ஓகேங்களா? வெறும் பதினஞ்சு ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லேண்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், ஓகேவா? ஸோ இது வந்து நீங்கள் நம்புவீங்க, சாரி. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு நம்ப முடியுது அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ ஷுர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சொல்கிறேன், ஸ்கொயர் ஃபீட் பதினஞ்சு ரூபாயில் இருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி, எப்போ, என்னைக்கு ஓப்பன் பண்ண போகிறோம், என்னைக்கு நம்ம சைட்டு பார்க்கலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் சஸ்பென்ஸாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இதில் ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷன் இருக்குங்க. என்ன அப்படின்னா, நம்ம லேண்டாக வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி வாங்க முடியாது, ஓகேங்களா? அந்த மாதிரி வாங்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு ஒரு சென்டு சென்டு கணக்கில் வாங்கணும் அப்படின்னா அதுவும் வாங்க முடியாது. ஏக்கராவாக தான் வாங்க முடியும். ஒரு ஏக்கராவாக தான் நம்ம தர முடியும். ஏன்னா அப்படி பண்ணாதான் நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னால் வந்து இந்த ப்ரைஸ்க்கு நான் கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி நூற்றி இருபது ஏக்கரா சம்திங் நம்ம S Mart மூலமாக உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட் தான். பட் ஆனால் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டில் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா என்னோடய ஸ்டார்டிங் முதல் அடி வச்சதே நான் வந்து ரியல் எஸ்டேட்டில் தான். ஸோ எனக்கு அதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்னால் முடிஞ்சது நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சொன்ன விஷயத்த உங்களுக்கு பர்ஃபெக்டாக நான் பண்ணி கொடுப்பேன். ஸோ இது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு எடுத்துக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. நான் கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதே மாதிரி இடம் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏக்கராவாக தான் நம்ம எடுக்க முடியும். ஸ்கொயர் ஃபீட் வந்து பதினஞ்சு ரூபா. பதினஞ்சு ரூபா அப்படின்னா ஒரு ஏக்கரா பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூறு ரூபா வருது. உங்களுக்கு ஒரு ஆறரை லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபாய்க்குள்ளே எனக்கு வந்துட்டு ஒரு இடம் பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டு மனையே இந்த ஃப்யூச்சரில் இந்த காலத்தில் வாங்கவே முடியாது. ஆனால் நம்ம S Martலேருந்து உங்களுக்கு ஒரு ஏக்கராகவே நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வேணாலும் தேடிக்கோங்க, எங்கே வேணாலும் சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டில் வேறு யாராவது தராங்களா, தர முடியுமா அப்படின்றது எல்லாமே சர்ச் பண்ணிக்கோங்க. நான் அந்த இடத்தோட வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்துட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோவோட ப்ளச் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த வீடியோ வந்துட்டு நான் ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்த வீடியோ தான். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இதில் லாஸ்ட் எண்டில் வந்து அந்த இடத்தோட வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு போட்டுறேன். பை டி டி அப்படின்னு சொல்லி நாலு பிளாக்காக நம்ம வந்து செப்பரேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேளுங்க. ஓகேங்களா? தாராளமாக கேட்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம என்னைக்கு டேட்டில் புக்கிங் ஆரம்பிக்கிறேன் அப்படின்றத மட்டும் நான் உங்களுக்கு வந்து ஒரு சில ஒர்க் இருக்குது அந்த இடத்துல, இடத்த மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஃப்ளாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், மேம் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளேஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்க. ஏன்னா எனக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே தெரியும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க இந்த பிளான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். இது வந்து அட்வான்ஸ் புக்கிங் தான். அதே மாதிரி புக்கிங் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து டென் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த புக்கிங்கை இந்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம புக் பண்ண முடியும். ஓகேங்களா? புக்கிங் அமௌண்ட் வந்து ஒன் லேக் வாங்குகிறோம். அதுவும் நீங்கள் இப்போ கிடையாது, இப்போ உடனே கட்டணும் அப்படின்றதுலாம் கிடையாது. நான் புக்கிங் டேட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஏக்கரை வந்து ஆறு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூறுரூபா சம்திங் தான் வரும். ஸோ இதுக்கு புக்கிங் அமௌண்ட் நீங்கள் பண்ணிவிட்டு இமீடியட்டாக கிரையம் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணி தரத்துக்கு நாங்கள் ரெடி. ஓகேங்களா? ஸோ லொக்கேஷன் இது எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சே ஆக்சுவலாக சேலம்லேருந்து பாண்டிச்சேரியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா ஊர்லேருந்துமே சென்டர் பாயிண்ட்டு. ஓகேங்களா? சேலம்லேருந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. திருச்சியிலேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஓகேங்களா? பாண்டிச்சேரியிலேருந்து வரணும் அப்படின்னா ஒரு பாண்டிச்சேரியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஸோ அந்த மாதிரி சென்டர் பாயிண்டில் ஹைவேலேருந்து எயிட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம கிட்ட தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக நம்பி புக் பண்ணலாம். ஈவன் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் புக்கிங் டேட் அனௌன்ஸ் பண்ண பத்து பேருக்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அங்கே ஏக்கரா வந்து ஈவன் என்னால் வந்து ஒரு ஏக்கரா பண்ண முடியாது, நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து பாதி பாதி எடுத்துக்கலாமான்னா ஓகே, அது உங்கள் சாய்ஸ். ஓகேங்களா? அது வந்து நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த புக்கிங் டேட் இது எல்லாமே நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். நான் உங்களுக்கு டேட் என்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்றது இதே மாதிரி நான் வீடியோஸ் போடுறேன். என்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன்றதை நீங்கள் அஃபிஷியலாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்துட்டு இது மூலமாக இன்னும் அடிஷ்னல் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம எஸ்மார்ட்டோட அடுத்த ஒரு பிளான் வந்து இன்றைக்கி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம். இது நான் யாருக்குமே இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணலை. ஏன் அப்படின்னா எனக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு தான் வெயிட்டிங்கில் இருந்தோம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கடவுள் புண்ணியத்தில் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ உங்களோட ஹோப் எனக்கு வேணும். அதே மாதிரி எனக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓகேங்களா. ஸோ உங்களுக்காக ஒரு அழகான வாய்ப்பு உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் இதில் எனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து நான் மூவ் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி லேண்டாக இருக்கிறது அடுத்தது குறைஞ்சபட்சமாக எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஒரு வீடு தர முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு அடுத்தது சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வருவோம். ஸோ கண்டிப்பாக உங்களோட ஹோப் எனக்கு தேவை. இதை நான் அனௌன்ஸ் பண்ணுற டேட் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இதை பற்றின டவுட்ஸு, அட்வான்ஸ்டாக நீங்கள் நேம் மட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. டென் பீப்புள்ஸ்க்கு மட்டும்தான் இதை நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? Thank you, bye.